குறுந்தொகை பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. இயற்றியவர் கொற்றனார். பாடல்: வீங்கு இலை நெகிழ விம்மி ஈங்கே எரிகண் பெய்துறல் ஆய்க்கோடு இட்டு சுவர்வாய் பற்றும் நின் படர்சேண் நீங்க வருவேம் என்ற பருவம் ஊதுகாண். தனியோர் இரங்கும் பனிக்கோர் மாலை பல்லான் கோவலர் கண்ணீர் சொல்லுப அன்ன முல்லை மென்முகையே. திணை: முல்லை திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருவதாக கூறி தலைவியை பிரிந்து சென்றான். தலைவனின் பிரிவினால் தலைவி வருந்துகிறாள். அதை கண்ட தோழி, இதோ பார், முல்லை கொடிகள் அரும்பின, கார்காலம் வந்துவிட்டது, உன் துன்பம் தீரப்போகிறது, உன் தலைவன் விரைவில் திரும்பி வந்து விடுவான் என்று கூறி தலைவியை ஆற்றுவிக்கிறாள். பாடல் விளக்கம்: இறுக்கமாக இருந்த அணிகலன்கள் நெகிழும்படி அழுது இவ்வாறு நீர்த்துளிகளை சிந்தும் கண்களுடன் மயங்கற்க. தலைவர் சென்ற நாட்களை கணக்கிடுவதற்காக சுவரில் கோடுகளை கிழித்து அச்சுவரை பற்றி நிற்கின்ற உனது துன்பம் நெடுந்தூரம் போகும்படி தலைவர் திரும்பி வருவதாக கூறிய கார்காலம் வந்ததை பார். முல்லையின் மெல்லிய அரும்புகள் தலைவரை பிரிந்து தனிமையில் இருப்பவர்கள் வருந்துவதற்கு காரணமாகிய குளிர்ச்சி மிகுந்த மாலை காலத்தில் பல பசுக்களை உடைய இடையர்கள் தம் தலையில் சூடிய மாலைகளிலிருந்து இப்பருவம் வந்ததை சொல்வதை போல் உள்ளன. நன்றி.